நடிகர் விஜயின் சமீபத்திய பேச்சுக்கு நடிகரும் முன்னாள் எம் எல் ஏ-வுமான சரத்குமார் கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. விஜயின் பேச்சில் அரசியல் தலைவர்களுக்கு மரியாதை இல்லை என அவங்க வந்து குற்றம் சாட்டியிருக்காங்க. சினிமாவில் பெரிய ஆளாக ஆகிவிட்டதால் ஒரு கத்துக்குட்டி போல் ஒருவர் பிரதமர் மந்திரியை மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் என்று அழைப்பது தவறில்லை. ஆனால் கோடநாட்டில் ஜெயலலிதா அம்மையார் இருந்தபோது நீங்கள் அங்கே நின்று மிஸ் ஜெயலலிதா என்று அழைத்திருப்பீர்களா? மிஸ் ஜெயலலிதா ஜெயராம் என்று சொல்லி பாருங்கள் என்று சரத்குமார் அவர்கள் ஆவேசமாக கேள்வி எழுப்பியிருக்காங்க. சிங்கம் வேட்டைக்கு மட்டும்தான் போகும், அதற்கு பிறகு தூங்கி விடுமா? சிங்கம் வேட்டைக்கு மட்டும்தான் வெளியே வருமா? அந்த மாதிரி சிங்கமா இருக்கக்கூடாது. சிங்கம் என்றால் சிங்கமாக இருக்க வேண்டும், தூங்குகின்ற சிங்கமாக இருக்கக்கூடாது என்றும் சரத்குமார் விஜயை விமர்சிச்சிருக்காங்க. நமது முதல்வரை 'அங்கிள்' என்று அழைக்கிறார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு ஒரு மரியாதை இருக்கிறது, கூப்பிடுவதற்கு ஒரு தரம் இருக்கிறது, பதவிக்குரிய மரியாதை கொடுக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியிருக்காங்க. சரத்குமாரின் இந்த பேச்சு அரசியல் மற்றும் திரையுலகில் பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கு. சமூக வலைதளங்களில் அவங்களுடைய கருத்துக்கள் வேகமாக பரவி வருது. சரத்குமார் அவர்கள் என்ன பேசினாங்க அப்படிங்கிறத பா.
அண்மையில் கத்துக்குட்டியான ஒருவர் மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் என்று அழைக்கிறார். மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் என்று அழைப்பதில் ஒன்றும் தவறில்லை. நீங்கள் கொடைநாட்டிலே தெருவிலே நின்று கொண்டிருக்கும் போது மிஸ் ஜெயலலிதா ஜெயராம் என்று சொல்லிருப்பீங்களா? என்ன தவறுன்னு கேக்குறீங்க? இன்னைக்கு சொல்லி பாருங்க. புரட்சி திரு அம்மாவை பார்த்து அவர்களை பற்றி நீங்கள் சுட்டிக்காட்ட வேண்டும் என்று சொன்னால் மிஸ் ஜெயலலிதா ஜெயராம் என்று சொல்லி பாருங்கள். சொல்லி பாருங்களேன். சிங்கம் வேட்டைக்கு மட்டும் போமா, வந்து தூங்கிருமா? சிங்கம் வேட்டைக்கு போவானா? வேட்டைக்கு மட்டும் தான் சிங்கம் வீட்டை விட்டு வெளியே வருமா? மற்ற நேரத்தில் சாப்பிட்டு போய் தூங்கிருமா? அந்த மாதிரி சிங்கமா இருக்கக்கூடாது. சிங்கம்னா வந்து சிங்கமா இருக்கணும், தூங்குகின்ற சிங்கமா இருக்கக்கூடாது. இது எதுக்காக சொல்றேன்னா, தன்மையற்று பேசியதால் அவரை பற்றி நான் பேசுகிறேன். இல்லைன்னா அவரை பற்றி நான் பேச மாட்டேன். அங்கே வந்து நமது முதலமைச்சர் அவர்களை அவரையும் தாய் மாமன் அப்படின்றார். அவர் அவர் வந்து மாமா அங்கிள் கூப்பிடுவார். நீங்க என்ன கூப்பிடு, அங்கிள் கூப்பிடுங்க, தாத்தான் கூப்பிடுங்க, என்ன வேணா கூட கவலைப்படல. ஆனா தரம் என்று ஒன்று இருக்கிறது. You cannot call the honorable prime minister by his name. You cannot call the chief minister of our state by his name. You cannot ridicule them because they elected people. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். நீங்க அந்த மனிதனுக்கு மரியாதை கொடுக்கிறீர்களோ இல்லையோ, அந்த பதவிக்கு மரியாதை கொடுத்தாக வேண்டும். அந்த தரத்தை கற்றுக்கொள்ளுங்கள் விஜய் அவர்களே. நீங்க கமெண்ட்ஸ் போடுங்க, நீங்க சூப்பர் ஸ்டார் சொன்னீங்க அப்படின்னும் போது பாராட்டினீங்க. அதே சமயத்தில் நல்ல கருத்தை சொல்லும் போது ஏன் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்கிறீர்கள்? நீங்க தைரியம் தான் என்கிட்ட வந்து பேசி பாருங்க. என் மனைவியும் மக்களையும் பத்தி கமெண்ட் போடுறதுனால நீங்க ஒன்னும் சாதிக்க போறது இல்லை. இதையெல்லாம் கண்டு பயந்தவன் நான் அல்ல. ஏற்கனவே ஒரு தடவை ட்வீட் போட்டிருந்தீங்க லாங் பேக், உங்க தலையை எடுத்துருவோம் நாங்க. நான் சொன்னேன், ஐயா எடுக்கிறதா எடுத்துறீங்க, நம்பர் டூ கல்யாண நகர் கொட்டி வாங்க தான் வீடு, அங்க வந்து எடுங்க. என்ன ரோட்ல எடுத்துறீங்க, தலை வேற துண்டா போய் கிடக்கும், வீட்டுக்கு வாங்க. என்ன இது சாதாரணவன் கிடையாது. நான் நானும் பலரை சந்தித்து வந்த வந்தார். கல்லூரியில் படிச்சிருக்கேன், கல்லூரி ரவுடிசத்தை பார்த்திருக்கேன், எல்லாம் பார்த்திருக்கேன். ஆனால் தரம் இருக்க வேண்டும், நியாயம் இருக்க வேண்டும், தர்மம் இருக்க வேண்டும், உண்மை இருக்க வேண்டும். We are all popular people. When we speak, we should speak the truth.